இராமன் வாலி சந்திப்பு. வன்பிறவி நோய் தீர்க்கும் மருந்து, தூய வாழ்வியலில் அறம் சேர்க்கும் கொழுந்து, பொங்கும் அன்புருக்கிப் பரிமாறும் விருந்து, எந்த ஆர் இடரும் காக்கின்ற காப்பு, வில்லின் வன்மையிலே நிகரில்லா வனப்பு, பேசும் வாய்மையிலே சிறக்கின்ற சிறப்பு, எந்த தன்மையிலும் குறைவில்லா நிறையோன் ராமன் சந்திக்கப் போகின்றான். எங்கே, யாரை? வரம்பில்லா வலியோனை, அரக்கன் தன்னை வாளாலே வதைத்தோனை, நெஞ்சில் என்றும் தரங்குறையா பண்போனை, கடலை அன்று தனியாகக் கடைந்தோனை, எதிர்த்து முன்னால் வரப்பெற்றோன் வலிமையிலே தனக்குப் பாதி வரப்பெற்ற வரத்தோனை, தாரை என்னும் தரத்திலுயர் தாரத்தை பெற்றான் தன்னை சந்திக்கும் சூழ்நிலையை பார்ப்போம், பார்ப்போம். வளையாத அறம் எங்கு வளைந்ததென்றும், வாராத பழி இங்கு வந்ததென்றும், குலையாத நெடுந்தர்மம் குலைந்ததென்றும், குனியாத தலை இங்கு குனிந்ததென்றும், விளையாத மாசு இங்கு விளைந்ததென்றும், வீரம் இங்கு சோரம் போய் விட்டதென்றும், பல முனையின் தாக்குதலுக்கு இலக்காய் நாளும் பாடுபடும் இடம் இந்த சந்திப்பன்றோ. மறைந்திருந்தே அம்பைதான், வழி வேறில்லை. வந்து நின்றால் வலிமை பாதி வாலிக்கன்றோ. உரைப்பாகப் பாய்ந்துருவும் அம்பை கையால் உருவுகின்றான், பார்க்கின்றான், துடிப்பான் வாலி. மறைப்பொருளே மறைபொருளாய் ஆகிவிட்டாய். மிருகத்தை வேடனவன் அடிப்பதைப் போல் மறைந்திருந்து கொன்றாயே, என்ன நியாயம்? வதைபட்டேன், வரவேற்பேன், எதிரில் வா வா. இப்படியா சந்திக்க வேண்டும்? உன்றன் ஏறுகின்ற புகழ் கேட்டேன், பலரும் நாவால் செப்புகின்ற திறன் கேட்டேன்.
நிகரில்லாத தீரத்தை ஆற்றலினை கேட்டேன். ராமா, எப்படியும் உனை காணும் வேட்கை நெஞ்சில் ஏறி நிற்கப் பெற்றேன் நான். உன்னை இங்கே இப்படியா சந்திக்க வேண்டும்? நெஞ்சில் இறங்கி நிற்கும் அம்போடு கேட்கின்றேன் நான். அறங்காக்க வந்தவன் நீ, வாய்மை காத்த அரசனுக்கு பிறந்தவன் நீ, நீதி மாறா திறங்காக்க முனைந்தவன் நீ, நாட்டில் தீய செயலொழிக்க நின்றவன் நீ, பாதை மாறி அறத்தினையே நீ கொல்ல களமாய் என்ற அருநெஞ்சா அமைய வேண்டும். இங்குதானா அறவடிவே சந்திப்பு நிகழ வேண்டும்? ஐயையோ, இது நடவாதிருக்கலாமே. மேகந்தான் தூதாகச் சென்றதுண்டு, மிதந்து வரும் தென்றலும் தூதானதுண்டு. வேகத்தோடு இடிபோல இறங்கி நெஞ்சில் விளங்குகின்ற அம்புதானா எனக்கு தூது? ஆகத்தில் அதை நிறுத்தி பார்த்த பின்தான் அடித்தவன் நீ என் தலைவன் என்றுணர்ந்தேன். வேகத்தில் தவறு செய்து விட்டாய் ராமா, விவேகத்தில் ஓட்டை விழச் செய்து விட்டாய். என் தம்பி உடன்பிறப்பு தவறிழைத்தான். இரத்தத்தின் ரத்தம் என் அரசை கொண்டார். என் உரிமை கை கொண்டேன். கோழையாக எங்கெங்கோ ஒளிந்து நின்ற அவனை அங்கே தன் கணவன் எனக் கொண்டு வாழ எண்ணி தவிக்கின்ற பேதையினை பாதுகாப்பாய் என் பொறுப்பில் வைத்திருந்தேன். தப்பா? அந்த இடுப்பொடிந்த கோழைக்கேன் குடும்ப வாழ்க்கை? மரம் விட்டு மரம் தாவும் குரங்கு நாங்கள். மனங்கூட அவ்வாறே. எங்கள் வாழ்வில் அறம் ஏது, புறம் ஏது? மனைவி என்ற ஆசைக்கு வரம்பேது? நினைத்தபோது மரம் ஏறி கனியுண்போம். நிற்கும் எந்த மரமாக ஆனாலும் கவலை இல்லை. அறந்தவறல் என்று நாங்கள் நினைப்பதில்லை. அந்த நெறி எங்களுக்குள் இல்லா ஒன்று.
எடுப்பார்கை பிள்ளையனாகிவிட்டாய். இணை பிரிந்தே இளகி நின்ற நெஞ்சிற்கு ஏற்ப தொடர்பாக என் தம்பி துயரம் தன்னைச் சொன்னமையால் தடுமாறிப் போனாய். உள்ள துடிப்போடு என்னைக் கொல்ல முனைந்து விட்டாய். தோன்றலே நீ அறங்கொன்று விட்டாய். இங்கே துடிக்கின்றேன். என் துன்பத்தாலா? இல்லை, சொடக்கென்று அறக்கொம்பு முறிந்ததாலே. மலை ஒடுங்கி இருந்தவன்தான், உயிருக்கு அஞ்சி மனம் ஒடிந்து வாழ்ந்தவன்தான், மன்னன் என்ற நிலை ஒடுங்கிக் கிடந்தவன்தான், என் பேர் சொல்ல நெஞ்சு ஒடுங்கிச் சுருண்டவன்தான் இன்று என் முன்னே நிலை மீறி ஆர்ப்பாட்டம் போட்டான். என்னை நேருக்கு நேர் போர்க்கே அழைத்தான். இந்த நிலை மாற்றம் புது மாற்றம் கண்டேன். வீர நெஞ்சத்தில் கனலேற்றி போர்க்கெழுந்தேன். என் மனைவி குறுக்கிட்டாள். உங்கள் தம்பி இன்றென்ன புது பிறவி பெற்றாவிட்டான்? இன்று உம்மை எதிர்த்து இங்கே ஆரவார எழுச்சியுடன் வருவதென்றால் அதற்கு பின்னே நின்றிருக்கும் துணை வலிமை நோக்க வேண்டும். நாயகனாம் ராமன் அவன் துணையாய் அங்கே இன்றிருக்கும் செய்தியினை ஆய்ந்து பாரீர் என்னுயிரே என்றென்னை தடுத்து பார்த்தாள். கேட்டேனா மனைவி பேச்சை? இல்லை. வீரம் கிளத்தெழுந்தே ராமனே உன் பெருமையெல்லாம் போட்டங்கே விரித்திட்டேன். அறம் உனக்கு புரியாது எனச் சொல்லி வாயடைத்தேன். நாட்டினிலே தர்மம் என்றும் தவறாதென்ற நம்பிக்கையாச் சொன்னேன். நடந்ததென்ன? நாட்டோரே, எனை அறிந்த பின்னரேனும் நன்மனைவி சொல் மீறா கணவனாவீர். நான் மட்டுமா செத்தேன்? இல்லை, இல்லை. நல்லறமும் நாயகனின் நல்ல பேரும் வான் முட்டும் வீரமுடு நீதிதானும் வாலியோடு செத்ததடா. தேவி தன்னை தான் பிரிந்தால் செய்கையுமா திகைத்துப் போகும்? தன் அறிவு பெருமையுமா மழுங்கிப் போகும்? தான் அங்கே ராவணனை வெல்ல வேண்டின் என்னை விட்டு சிறு முயலா துணையாய்க் கொள்வான்? வான் இறங்கி வந்தவனாயிருந்தால் என்ன?
வையத்தைப் புரப்பவனாய்த் திகழ்ந்தால் என்ன? தேன் இருக்கு மலர்க்கூந்தல் பிரிந்தால் என்ன? தொடர்ந்து வந்த இடர்க்கடலில் குளித்தால் என்ன? நான் இருக்கும் இடத்தில் அவர் செய்தது என்றும் நீதிக்குப் புறம்போக்கே. ராமன் என்னும் தேன் அடையில் பாய்ந்த கல்லே, இனியும் பண்ணிச் சொல்லுவதால் என்ன பயன்? வணங்கி உய்வேன். என் தம்பி சிறுவனேதான். இல்லை என்றால் என்னைக் கொல்ல உனையழைத்தே இருக்க மாட்டான். என் தம்பி இனி மேலும் தவறு செய்வான். ஏதேனும் கண்டக்கால் பொறுப்பாய். இங்கே என் மார்பில் எய்திட்ட அம்பை என்றும் எய்யாத வரம் தருவாய். மேலும் உன்றன் அன்புடைய தம்பியர்கள் இவனை பார்த்தே அருவருப்பே கொள்ளாமற் காப்பாய் என்றும். இந்திரர்க்கு மகனாகப் பிறந்தேன். மண்ணில் இறங்கி வந்தே ராவணனை வதைக்க நிற்கும் சுந்தரனாம் உன்றனுக்கு போரில் நானே துணையாக நின்றிருக்க வேண்டும். ஏதோ வந்த வழி மாறி அவன் தோழரானேன். வரும் போரில் என் நிலைமை பெரிய சிக்கல். அந்த முடிச்சு அவிழ்த்து விட்டாய், என்னை கொன்றாய். அவ்வரக்கன் அழித்திடுவான், அவ்வரக்கன் அழிந்திடுவான் திண்ணம் உண்மை.